மக்களை நசுக்கி மக்களை காலி பண்ணி ரத்தத்தை உறிஞ்சி அட்டை மாதிரி என்ன தாங்கள் கொழுப்பதற்காக செய்ய வலுத்தவன் கொழுப்பதற்காக செய்யக்கூடிய ஒரு அரசாங்கம் தான் இது. சரியா? இதில் வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் ஏழை எளியவன் அவன்லாம் மொத்தமாக வந்து பாரதிய ஜனதா கட்சின்றது வந்து அரசியல் ரீதியான எதிரி மட்டும் இல்லை, மனித குலத்திற்கே எதிரின்ற மாதிரியான சட்டங்கள் தான் இப்போல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் வந்து ஒருத்தன் வந்து சேட்டு கடையில் இப்போ ஒரு ஆறு மா ஒரு இவங்க சட்டம் போடுறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு பிள்ளை பெருசாகிடுச்சு, அதுக்கு ஒரு தோடு ஒரு அரை பவுனில் வாங்குவோன்னு சேர்த்து ஈர்த்து வாங்கி வட்டி கிட்டி வாங்கி வாங்கி போட்டு வாங்கினா அப்படின்னா அதுக்கு ஒரு அரை பவுனுக்கு நாற்பதாயிரம் வரும். கா பவுனில் வாங்குறான்னு வைங்க, ஒரு இருபதாயிரம், ரெண்டு கிராம் மூணு கிராம்னு தோடு வாங்குறான். பத்து பதினஞ்சாயிரம் சேர்த்து வச்சுருக்கான், இதை போட்டு வாங்குறான். திடீர்னு மூத்த மகனை காலேஜில் சேர்க்குறாங்க, இதை கொண்டு போய் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம். பேங்க்கில் வச்சோம்னா வட்டி கம்மி, அதை ஃபீஸாக கட்டி அதுக்கப்புறமா ஏதோ லோனை கீனை வாங்கி படிக்க வைப்பான். இப்போ அவன் தாலியும் அறுக்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதுக்கு பில்லு கொண்டு வானா சேட்டு கடையில் வாங்குறதுக்கு இவன் எப்படி பில்லு கொடுப்பான்னு ஒரு இது. இது கடைநிலை தொழிலாளி நான் சொல்கிறேன். பொண்டாட்டிக்கு ஒரு மூக்குத்தி இருக்கும், ரெண்டு கிராமில், ஒரு மூணு கிராமில் தோடு இருக்கும். மொத்தம் சேர்த்தாலே அது ஐம்பதாயிரத்துக்கு போகும் இன்றைக்கி ரேட்டுக்கு.